வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் தப்பு பண்ணாத மனிதனே இருக்க முடியாது. எல்லா மனிதனும் ஏதாவது ஒரு தப்பு பண்ணி தான் ஆகணும். டிபெண்டிங் ஆன் அவன் எதில் இருக்கான், எந்த பொசிஷனில் இருக்கான்னு வாழ்க்கையில் தப்பு நடக்கணும். இந்த தப்பு நடக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த தப்புக்கு எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்கிறது தான் ரொம்ப விஷயம். இந்த பெரிய பவர்ஃபுல் பொசிஷனில் இருக்கிறவங்க இந்த தப்பை மறைப்பாங்க. இந்த தப்பை மறைக்கிறது ரொம்ப தப்பு. ஒன்று தப்பாயிடுச்சுன்னா குயிக்லி கையை தூக்கிட்டு நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்கிறவன் தான் நல்ல மனுஷன். அது வாழ்க்கையில் நீங்கள் மேலே ஏற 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 அது இன்னும் கஷ்டமாயிட்டே போகும். நீங்கள் வாழ்க்கையில் எந்த லெவலில் இருக்கீங்களோ அவ்வளோ லெவலில் உங்களுக்கு சொல்கிறது கஷ்டமாக போயிடும். அதனால் நீங்கள் யார் மதிக்கணும்னா, இருக்கிறதுக்குள்ளேயே ஹையஸ்ட் பொசிஷனில் இருக்கிறவன் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான்னா அது பெரிய விஷயம். ஏன்னா நீங்கள் உங்கள் தப்பை ரெகக்னைஸ் பண்ணலைன்னு வைங்க, நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா தப்பு பண்ணி ஃபெயில் ஆகி அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் உங்களுக்கு சக்ஸஸ்ங்கிறது தேடி வரும். அப்போது நீங்கள் ஃபெயில் ஆகிடுச்ச, எந்த துறையிலையோ எதுலேயோ ஃபெயில் ஆகிடுச்ச, நான் தப்பு பண்ணிட்டேன்னு நீங்கள் சொல்லலைன்னா நீங்கள் திரும்பி சக்ஸஸ்ஃபுல்லாக வரவே முடியாது. எதனால் தப்பாச்சுங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஸோ பேசிக்லி இதை போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் போஸ்ட்மார்ட்டம்பாங்க. ஒருத்தர் இறந்துட்டார், சஸ்பீஷியஸாக இறந்துட்டார்னா ஒரு உடல் பரிசோதனை பண்ணி எதனால் இறந்தாருங்கிறத ஸ்டடி பண்ணுவாங்க. எந்த நேரத்தில் இறந்தார், எதனால் இறந்தார் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் இருந்தால் தான் பாடியை நீங்கள் கிரிமேட்டே பண்ண முடியும். இது நம்ம சொசைட்டியில் ஒரு கிளியரான ஸ்டெப்பு. ஸோ அது மாதிரி ஒரு ஒரு டிசிஷனும் நம்ம ரைட்டாக தப்பாக பண்ணுறச்ச நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். இந்த தப்பாக பண்ணதை நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிங்கன்னா தான் அடுத்த வாட்டி அதே தப்பை நீங்கள் பண்ண மாட்டீங்க. எந்த மனுஷன் நான் தப்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறானோ அவன் டெஃபினட்டாக லைஃப்பில் முன்னேறவே மாட்டான். ஏன்னா அவன் தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே போவான். அந்த தப்பு என்னன்னு தெரிஞ்சு திருத்திக்கிறது தான் ஒரு நல்ல மனிதனுக்கு எடுத்துக்காட்டு. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஸ்போர்ட்லேருந்து ஒரு கதையை எடுத்து நான் சொல்கிறேன். 2003-04 இல்லை இந்தியா ஆஸ்திரேலியாவை டூர் பண்ணிகிட்டு இருந்தது. அப்போ அந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட்டில் இந்தியா நல்லா ஆடி இருந்தாலும் டெண்டுல்கர் வந்து பெரிய ரன் அவனால் அடிக்க முடியல. கடைசியாக வந்து சிட்னியில் வந்துடுச்சு. டெண்டுல்கரோட பெரிய கோச் வந்து அவங்க அண்ணா அஜித் டெண்டுல்கர் தான். இந்த சிட்னி மேட்சுக்கு முன்னாடி அவன் அண்ணா சொல்கிறான், இந்த சீரீஸ் ஃபுல்லாக உன்னை பவுலர் அவுட் ஆகலை, நீ தான் தேவையில்லாமல் அவுட் ஆகிட்ட, out side the off stump ஆட போய் ஸ்லிப்பில் கேட்சு கொடுத்துட்ட அப்படிங்கிறான். ஸோ அப்போ டெண்டுல்கருக்கு அவன் சேலஞ்சு வைக்கிறான், out side the off stump போகிற பாலை நீ அக்ரஸிவ் ஷாட்டே ஆடாதுன்னு. உங்களுக்கு டெண்டுல்கரோட கேரியர் தெரியும்னா இந்த back foot punch, off drive, இந்த தேர்ட் மேனுக்கு மேலே அடிக்கிறது, ஆஃப் சைட் பிளேங்கிறது டெண்டுல்கரோட பெரிய ஸ்ட்ரென்த்து. பட் அவன் அந்த சேலஞ்சை வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த மிஸ்டேக் ஐடென்டிஃபை பண்ண அப்புறம் அந்த மேட்ச்சில் அவன் out side the off stump ஒரு ஃபோர் அடிக்கலை, ஒரு ஷாட் அடிக்க, பெரிய ஷாட் அடிக்கவே இல்லை. ஒன்ஸ் அந்த ஷாட் அவன் கேம்லேருந்தே வெளில எடுத்துட்டான். அந்த கேம்லேருந்து வெளில எடுத்தோடனே சடனாக டெண்டுல்கர் 248 ரன் அடித்தான். ஒரு ரன் ரெண்டு ரன் இல்லை. இன்ஃபேக்ட் அதுதான் அவனோட ஹையஸ்ட் ஸ்கோர். இது வெறும் ஒரு டெண்டுல்கரோட கதையை வச்சு மட்டும் நம்ம பார்த்துட முடியாது. 1983-84 இந்தியாவுக்கு வெஸ்ட் இண்டீஸ் டூருக்கு வந்தாங்க. எனக்கு வயசு 17, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கணும். ஏன் ஞாபகம் இருக்குன்னு நான் கடைசியில் சொல்லணும். இந்தியா அப்போ தான் வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருந்தாங்க. அந்த வேர்ல்ட் கப் முடிஞ்சோடனே நடந்த டூரு வெஸ்ட் இண்டீஸ் நம்ம வெறி கொண்டு அடிக்கணும்னு வந்தோம். அந்த சீரீஸ் நம்ம தோற்று போனோம். கான்பூரில் தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சு. மார்ஷல் வந்து ரவுண்ட் the wicket போட்டான். கவாஸ்கர் பேட்டு கையிலேருந்து பறந்து போச்சு, ஸ்லிப்பில் கேட்ச் ஆயிடுச்சு. இனிமேல் கவாஸ்கர் கேரியரே ஓவரு, இதுக்கு மேலே அவரால் ஆட முடியாது, வயசாயிடுச்சுன்ட்டாங்க. கவாஸ்கருக்கு வயசு 35. அப்போ வந்து கவாஸ்கர் என்ன பண்ணுறான்னா அடுத்த மேட்ச்சு அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு காக்குறாங்க. அது வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச கவாஸ்கர் ஒரு டிஃபென்சிவ் பிளேயர். இந்த பவுன்சரெல்லாம் அடிக்கவே மாட்டான். ரொம்ப அப்படியே டிஃபென்ஸ் ஆடி ஆடி ஆப்போசிட் டீமை பிளண்ட் பண்ணிவிடுவான். 28 டெஸ்ட் மேட்ச் செஞ்சுரி அடிச்சிருந்தான். 29 அடிச்சிருந்தா பிராட்மேனோட ரெக்கார்டை ரீச் பண்ணிட்டோம். என்ன பண்ணால் அந்த அடுத்த மேட்ச்சு டெல்லியில் நடக்குது. அப்படியே கம்ப்ளீட்டாக அவன் கேமை மாற்றிட்டான். வீரேந்தர் செவாக் உங்களுக்கு ரீசெண்டாக தெரிஞ்சதானே சொன்னேன், ஒரு ஓல்டு டே ஷெவாக் மாதிரி அந்த பர்டிகுலர் இன்னிங்ஸ் கவாஸ்கர் ஆடினான். பேயார நீங்கள் நார்மலாக கவாஸ்கர் ஆடுறத பார்த்தீங்கன்னா அந்த டெல்லி இன்னிங்ஸு கவாஸ்கர் தான் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது. ஹுக் ஷாட்டு, அடி, பால் எப்படி வந்தாலும் அடி, போட்டால் அடி. That will கவாஸ்கரோட கேரியர்லேயே அதுதான் ஃபாஸ்டஸ்ட் 100. அதுதான் வந்து அவன் பிராட்மேனை ஈக்குவல் பண்ண 100. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு தப்பு நடக்குது, பேட்டு கையை விட்டு பறக்குது, ஏதோ ப்ராப்ளம்னு தெரிகிறான். அதுக்கு முன்னாடி போன வெஸ்ட் இண்டீஸ் டூர்லேயும் அவனால் சரியாக ஆட முடியல. வேர்ல்ட் கப்லேயும் பெரிய கான்ட்ரிபியூஷன் கவாஸ்கர் பேட்டால் பண்ணல. கேரியரே முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கும்போது அந்த மிஸ்டேக்கை பார்த்து அவன் கேரியரை திருப்பி கம்ப்ளீட்டாக திருப்பி போட்டுட்டான். அப்புறம் அகமதாபாத்தில் 90, மெட்ராஸில் சென்னையில் வந்த இப்போ மெட்ராஸில் பொங்கல் போது வந்து 236 ரன் அடித்தான். That is the highest score he has made in his life, 236 not out. India 0 for 2, 32 for 5. Shastri அதுக்கப்புறம் கிர்மானியோட சேர்ந்து ஒரு பெரிய செஞ்சுரி ரன் பார்ட்னர்ஷிப் அடித்து மேட்சை காப்பாற்றினான். சாஸ்திரி 72 ரன் அடித்தான். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவங்க தான் இந்தியாஸ் 2 கிரேட்டஸ்ட் பேட்ஸ்மேன் அவங்கவுங்க ஏரியாவில். ரெண்டு பேருக்கும் அவங்களது ஒரு மிஸ்டேக் ஆகுதுன்னு தெரியுது. அந்த மிஸ்டேக் நான் பண்ணவே இல்லைன்னு சொல்லியிருந்தா கேமை மாற்றிருக்க மாட்டாங்க. அந்த மிஸ்டேக் என்னன்னு அவங்க தெரிஞ்சு அந்த கேமை கம்ப்ளீட்டாக மாற்றி வேறு மாதிரி ஆடினாங்க. யூஸ்வல் அப்ரோச்சை விட்டுட்டு வேறு அப்ரோச் ஆடினான். கவாஸ்கர் அதுக்கப்புறம் இன்னும் 2 செஞ்சுரி அடித்தான். ஒன் டே இன்டர்நேஷ்னல் ஒரு 100 அடித்தான். 32 செஞ்சுரியும் 10,000 ரன்னோட ரிட்டையர் ஆனான். பட் இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் எம்மாம் பெரிய பிளேயராக இருந்தாலும் சரி, எம்மாம் பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, உங்களாலையும் தப்பு பண்ணுவீங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். அந்த தப்பு ஒத்துக்கிட்டு கரெக்ட் பண்ணிக்கணும். கரெக்ட் பண்ணி நீங்கள் உங்களை உங்களையே மாற்றிண்டாதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், வாழ்க்கையில் நிலையாக நிற்க முடியும். இந்த பாடம் நம்மளுக்கு ஸ்டாய்சிசம்லேருந்தும் தெரியும். அதனால் தயவு செஞ்சு இந்த அட்வைஸை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24 பிப்ரவரி ஈவினிங் ஒரு 3:30-4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.